இன்றைக்கான dailyvocabulary பார்க்கலாமா? ஸோ எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்னு கேட்குறேன். ஸோ எவ்வளவு நேரம் அப்படின்னா how long அப்படின்ற வேர்டு யூஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ எவ்வளவு நேரம் ஆகும், how long will it take, அவ்வளோதான். ஸோ எவ்வளோ நேரம் ஆகும் இதற்கு, இப்போ இங்கேருந்து போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், இந்த வேலையை முடிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்ற இடத்துலலாம் இந்த சென்டென்ஸ் யூஸ் பண்ணலாம். ஸோ எவ்வளவு நேரம்ன்ற WH question use பண்ணும்போது how லாங்ன்ற வேர்டு யூஸ் பண்ணுறேன். அண்ட் இது ஃப்யூச்சர் தான், அதனால் வில்ன்ற வேர்டு யூஸ் பண்ணிக்கிறேன். How long will it take, அவ்வளோதான். அடுத்தது அவள் எப்படி இருக்கிறாள். இந்த எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்டாவே என்ன வேர்டு யூஸ் பண்ணுவோம்? WH question how use பண்ணுவோம். ஸோ இப்போ how is she, how is she, அவ்வளோதான், அவள் எப்படி இருக்கிறாள். அடுத்தது இந்த சட்டை எவ்வளவு, ஒரு ட்ரெஸ் வாங்குகிறோம், இந்த சட்டை எவ்வளோ, இந்த ட்ரெஸ் எவ்வளோ அப்படின்னு கேட்டுட்டு தானே வாங்குகிறோம். ஸோ அப்போ இந்த சட்டை எவ்வளவு, அப்போ இந்த எவ்வளவு அதாவது ரேட்டு கேட்கும்போது how மச்ன்ற வேர்டு யூஸ் பண்ணுவோம். How much is this shirt. ஏன் இந்த இடத்துல is this எல்லாம் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா இந்த ஷர்ட்டோட விலை எவ்வளவு, அதனால் how much is this shirt அப்படின்ற வேர்ட் சென்டென்ஸாக நான் மேக் பண்ணுறேன். அடுத்து அவன் எப்படி இருக்கிறான், அதே தான் அவள் எப்படி இருக்கிறான்ற சொல்கிற இடத்துல அவன் எப்படி இருக்கிறான்னு கேட்க போகிறோம், அவ்வளோதான். ஸோ இப்போ இந்த சென்டென்ஸ் எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி நீங்களும் ஈஸியாக இங்கிலீஷ் கற்றுக்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். If you want to learn more, please follow my channel. See you in the next video.